ரசாக், இவளுக்கு சக்தி கொடு.
தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் மன்னவா. இதோ.
நான் சொல்றத கவனமா கேள். இப்போ உன் கண்ணெதிர உன் மகன் ஜலாவுதனுடைய உயிர் பிரிய போகுது.
வேண்டாண்டா வேண்டாண்டா, சொன்னா கேளுங்கடா, இது மகா பாவம். டேய், உன்னோட சேர்ந்து உன் பொண்டாட்டிக்கும் உன் பிள்ளைங்க எல்லாரும் நாசமா போயிடுவீங்க, அழிஞ்சு போயிடுவீங்க.
ச்சே, புலம்பாதே, உன் சாபம் பலிக்காது. நடக்க போறத பத்தி யோசி. ஜிலாவுக்கு நல்ல சாவு வேணும்னா அவன் வாழ்நாளை எனக்கு மனம வந்து கொடுக்க சொல்லு.
நீ என்ன சொன்னாலும் சரி, என் வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தை வரவே வராது, சத்தியமா சொல்றேன்.
அப்போ உன் மகன் தீயில விழுந்து புழு மாதிரி துடி துடிக்கிறத உன் கண்ணாலேயே பாரு.
வேண்டாண்டா வேண்டாம், சொன்ன கேளுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது ஒரு தடவை இல்ல 100 தடவை நீங்க எல்லாரும் வேதனைப்படுவீங்க.
ரசாக், பூதராணிக்கும் ஜிலாவுக்கும் சக்தியை கொடுத்து நினைவு கொண்டு வா போ.
உடனே நிறைவேற்றுகிறேன் மன்னவா.
அம்மா, ஐயோ அம்மா, உங்களையுமே அந்த பாவியை கடத்திட்டு வந்துட்டாங்க. ஏண்டா நீங்க பாவம் பண்றதுக்கு ஒரு எல்லையே கிடையாதா?
ஏங்க, நானும் இங்க தாங்க இருக்கேன். அவனுங்க என்ன பண்ணாலும் உங்க உயிரை மட்டும் கொடுத்துறாதீங்க. மாமா எப்படியாவது வந்து நம்மள காப்பாத்துவாரு.
மூசா, செத்து போன மூசாவை நீ என்ன மறக்கவே இல்லையா?
மூசா, நீ இவங்க கிட்ட மாட்டிடாத, எச்சரிக்கையா இரு.
அம்மா, அம்மாக்கு என்னாச்சு? அம்மா,
ஐயோ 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 ஐயோ
அம்மா,
ஐயோ, அம்மா அம்மா அம்மா, அங்க பாருங்கம்மா, அடிக்கிறாளுவா. அம்மா,
டேய் அடிக்காதீங்கடா, நிறுத்துங்கடா பாவிங்களா.
கொலகார பாவி, அவங்க அடிக்காதடா, அடிக்காதடா.
உங்க 3 பேருக்கு 2 நாள் அவகாசம் தர்றேன். அதுக்குள்ள ஜலாவுதீன் மனசு மாறி எனக்கு வாழ்நாள் கொடுக்கிற முடிவுக்கு வந்தாகணும். நீங்க 2 பேரும் அதுக்கு ஜலாவுதீனை தயார் பண்ணிடுங்க. வா ரசாக்.
சும்மா இருடா. இவன் ஒருத்தன்.
வாயா வா, வேகமா வா.
ஏய் பாவிங்களா, என்ன விட்டுருங்கடா.
திருவாரூர் தேர் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு வர.
ஏன்டா இப்படி இழுத்துட்டு வரீங்க?
உன்னை சவுக்கால் அடிச்சு கொல்ல போறேன்.
எஜமா, கழுத்தை வெட்டி கொல்ல போறேன்னு சொன்னீங்க, இப்ப சவுக்கால் அடிச்சு கொல்ல போறேன்னு சொல்றீங்களே.
ஐயோ, என்ன ஒண்ணு செஞ்சிடாதீங்க. இனிமே நீங்க வெளியே கிளம்பும் போது எந்த கருத்தையும் சொல்ல மாட்டேன்.
கருத்தால சொன்ன நீ உன் கருணாக்கு சாபத்தினால எங்க காரியத்தை கெடுத்துட்டியே. உன்னை கட்டி வச்சு உன் தலையை வெட்டினாதான் எங்க ஆத்திரம் தீரும்.
கழுத்தை சீவினா ஒரே நிமிஷத்துல செத்துருவான். வேதனைன்னா இவனுக்கு என்னன்னே தெரியாம போயிடும். மரத்துல கட்டி வச்சு கதற கதற சவுக்கால அடிச்சு கொல்லணும். அப்பதான் நம்ம படுற வேதனை இவனுக்கு புரியும்.
ஐயோ எஜமா, அறியாம செய்த தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? என்ன விட்டுடுங்க, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
நாங்க பொம்மையா மாறி டப்பாக்குள்ள கழுத்து வலிக்க உக்காந்துருந்தோம். அப்ப நாங்க மூச்சு முட்டி சாகணும்னு காத்து வர டப்பால ஓட்ட போடாம இறுக்கி கட்டினல்ல, அது அறியாம செஞ்ச தப்பா?
சகோதரா, காத்து வர்றதுக்கு ஓட்ட போட்டேன். அவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரனா நானு?
பொய் சொல்லடா, எஜமா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓட்ட போட்டேன்.
சரி சரி, இவனை மரத்தடிக்கு கொண்டு போய் அங்க இங்க நவர விடாம டைட்டா கட்டி வைங்க.
பாலு, உனக்கு போன் வந்திருக்க, சீக்கிரம் வாடா.
தோ வரேன்ப்பா. ஏய், இவனை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் உடனே வந்துடுறேன். ஆ, பத்திரமா பாத்துக்கோங்க.
ஏண்டா என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையாடா? கௌதம் வீட்டுல கொலு வைக்க கூடாதுங்கிற எண்ணத்துல நான் சொல்லலடா, என்ன நம்புங்கடா.
வேற எந்த எண்ணத்துல அப்படி கேட்ட?
ஒரு முன் எச்சரிக்கையில கேட்டேன்டா.
எஜமா நல்ல காரியத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கப்போ தேவையில்லாம முன்னெச்சரிக்கை பின்னெச்சரிக்கை பத்தி எல்லாம் நீ ஏன்டா கவலைப்படுற?
அட பாவிகளா, என்ன விட்டுருங்கடா. இனிமே நான் எதுக்காகவும் எவருக்காகவும் கவலைப்பட மாட்டேன்.
ஏய் மாயா அவுத்துருங்க, கௌதம் வீட்டுல கொலு வச்சிட்டாங்களா? இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னா. சீக்கிரம்.
எஜமா, உங்களுக்கு ரொம்ப நன்றி எஜமா, உங்களுக்கு கோடி புண்ணியம். இனிமே நீங்க தொட்டதெல்லாம் ஜெயந்தான்.
இத என்னைக்குமே மறக்காத.
முதல்ல அவுத்து கொடுங்கடா.
நீ அவுதுக்கியா?
என்னங்கடா?
எஜமா, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்.
ஆ, போங்க போங்க.
அட பாவி பசங்களா, அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்களே.
யா, ஐடியா கிடைச்சிடுச்சு. ஆனா பிரைவேட் ஏஜென்சி மூலமா போனா அதிகமா லாபத்தை பார்க்க முடியாது. இடைத்தரகர்கள் நிறைய பேர் வந்துருவாங்க. வர லாபத்துல பாதி அவங்களே பிச்சு பிச்சு தின்னுடுவாங்க. என்ன பண்ணுறது? Yes, I have to go to the Japanese embassy. போறேன், ஜாப்பனீஸ் எம்பசிக்கு போறேன். அங்க இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு முன்னாடி இந்த ஓலைச்சுவடிகளை தூக்கி அப்படியே போடுறேன். இதை பார்த்த சந்தோஷத்துல அவங்க அப்படியே ஆணு வாயை பொழந்துக்கிட்டு நான் கேட்டதை கொடுத்துருவாங்க. டே வெங்கி, உன் காட்டுல இல்ல இல்ல உன் வீட்டுல மழை, அதுவும் சாதாரண மழை இல்ல, அடமழை.
பூட்டை எங்க வச்சேன்? சாவி பாக்கெட்ல இருக்கு, பூட்டு எங்க போய் தொலைஞ்சுது? சாவி எங்க இருக்கு, பூட்டு எங்க இருக்குன்னு தெரியலையே. இதுக்குள்ள இருக்குமா? மாருதி, சீக்கிரமா பூட்டை காட்டுப்பா, நான் வேற ஜாப்பனீஸ் எம்பசிக்கு போகணும். காட்ட மாட்டியே? காட்ட மாட்டேன். எப்பவுமே காலங்கிறது வர்றதுதான் உன்னோட பழக்கம். பூட்டை எங்கேயாவது வச்சுட்டு தேடுறது என்னோட பழக்கம். ரெண்டும் தொட்டில் பழக்கம். கூட பிறந்தது மாற்ற முடியாது. இந்த வீட்டை பூட்டாம வெளியே போனா அதை விட முட்டாள்தனமே கிடையாது. இப்ப என்ன பண்ணுறது? ஒரு வழியுமே தெரியலையே. டேய் முட்டாள் வெங்கி, நீ யாரு? நான் உன் மனசாட்சி. இப்ப எதுக்கு இங்க வந்த? டேய், ஊர்வலத்துல எல்லாரும் சாவியை தான் மறந்து வச்சுட்டு தேடுவாங்க. நீ சாவியை வச்சுட்டு பூட்டை மறந்து வச்சுட்டு தேடுறியே, நான்சென்ஸ். பூட்டு இருந்தாதான் உன் வீடை பாதுகாக்க முடியுமா? ஏன் பூதம் உன் வீட்டை பாதுகாக்காதா? அட ஆமா, நம்ம அடிமை பூதத்தை வர வச்சா அது வந்து வீட்டு வாசல் நின்று பாதுகாக்க போகுது.
என்ன தாத்தா சொல்றீங்க? அம்மாவை கடத்திட்டு போகும்போது அதை பார்த்துமா சும்மா இருந்தீங்க? அத வேற என்கிட்ட பெருமையா சொல்றீங்க.
டேய் மூசா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. நான் அப்துல் கிட்ட இருந்து உங்க அம்மாவை காப்பாத்தலான்னும் போது உசூர் விளக்க தேய்ச்சி தர்றா. அவர் கடுமையா இருக்கிறதுனால அங்க போகாம என்னால இருக்க முடியல. அதனால உங்க அம்மாவை காப்பாற்ற முடியலடா. அது மட்டும் இல்ல, இப்ப என்னையும் கடத்திட்டு போய் இருட்டுலகத்துல அடைக்கிறதுக்கு ஆளுங்க வருவாங்க. அதுக்கு முன்னாடி நான் அங்க போய் உங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாரையும் காப்பாத்தி ஆகணும்.
சரி தாத்தா, நீங்க அங்க போவேணாம். நான் இருட்டுலகத்துக்கு போய் மைதீன ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ இங்க இருக்கிறதா நல்லது. ஏன்னா அவங்க வந்து என்னை இருட்டுலகத்துக்கு கூட்டிக்கிட்டு போற வரைக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கு எந்த தீங்கும் ஆகாது.
அது எப்படி தாத்தா நீங்க சொல்றீங்க?
தேவதையை கூட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்டா. அதனால அவங்க என்னையும் தூக்கிட்டு போயே ஆகணும். அப்பதான் நான் அங்க போய் அவங்க எல்லாரையும் காப்பாற்ற முடியும்.
என்ன தாத்தா, என்ன தாத்தா நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல தாத்தா. அவங்க வந்து உங்களை தூக்கிட்டு போவாங்கன்னா அதுக்குள்ள நீங்க எப்படி அங்க போக முடியும்?
சரியா கேட்டடா. என்னோட திட்டப்படி அவங்க என்னை இங்க வந்து தேடுவாங்க. அப்போ நான் இங்க இருக்க மாட்டேன். இன்னொரு அலாவுதீன் இருப்பான். என்னோட நிழலை இங்க விட்டுட்டு நான் அங்க போயிடுவேன்.
நிழலா? நிழல் எப்படி எனக்கு தாத்தாவாக முடியும்?
ஏண்டா, ஒரு பொம்மையவே மூசா வாக்குன எனக்கு என் நிழலை அலாவுதீன் ஆக்க முடியாதா? இப்ப பாரு, ஒட்டி இருக்கும் என் உடன்பிறப்பே என்னை விட்டு வெளியே வா. எதிரிகள் தேடி வந்தால் நானே நீயாக முகம் காட்டு. என்னை கடத்தி அவர்கள் ஏமாறட்டும்.
உடன்பிறப்பே, மூசா உனக்கும் பேரந்தான். நான் திரும்பி வர வரைக்கும் நீ அவனை பத்திரமா பார்த்துக்க. ம் ஆ எல்லாருக்கும் முன்னாடி கவலை இல்லாத மனுஷனை காமிக்கிறதுக்கு இந்தா இந்த புல்லாங்குழல வச்சுக்கோ. ம் தாராளமாக போயிட்டு வா. நான் உன்னோட இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க. மிக்க நன்றி. ம் ம்
தாத்தா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா யார் உண்மையான தாத்தா யார் நிழல் தாத்தான்னு கண்டுபிடிக்கவே முடியல. ரெண்டு பேருமே அச்சு அசலுமா ஒரே மாதிரி இருக்கீங்க.
தப்பு தப்பு. அச்சும் அசலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லாத, அசலும் நகலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லு. அற்புதமான விளக்கம் உடன் பிறப்பே. சரி போயிட்டு வா. ம் பட்டுமா? மூசா மூசா, நான் இருட்டு உலகத்துக்கு போக முடியாதுடா.
ஏன் தாத்தா?
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. உசூர் இந்த நேரம்னு பார்த்து விளக்கு தேய்க்கிறாரு.
தாத்தா நீங்க கவலைப்படாம உங்க உசுர் வீட்டுக்கு போங்க, நான் இருட்டு உலகத்துக்கு போறேன்.
அதுக்குள்ள அவனோட ஆளுங்க இங்க வந்தாங்கன்னா?
அதுக்கு தான் நம்ம டூப்ளிகேட் தாத்தா இருக்காருல்ல.
வணக்கம் உசூர், பணி என்ன சொல்லுங்கள்.
மணி என்னன்ற மாதிரி இவ்வளவு டல்லா கேக்குற? ஏன் முக்கியமான வேலை ஏதாவது விட்டுட்டு வந்துட்டியா?
முக்கியமான வேலை தான், ஆனா நீங்க கூப்பிட்டீங்களே அதான் விட்டுட்டு வந்துட்டேன்.
அதான் கரெக்ட். இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறேன். எப்ப திரும்பி வருவேன்னு எனக்கே தெரியாது. அது வரைக்கும் இந்த வீடு திறந்துதான் இருக்கும். ஏன்னா பூட்ட முடியாது, பூட்டு காணும். நீ தான் பத்திரமா பாத்துக்கணும். இதையும் பத்திரமா பாத்துக்க. நான் வரேன்.
அடா பாவி, விளக்கு தேய்ச்சி கூப்பிட்டியே, பூட்டை கண்டுபிடிச்சு கூடுன்னு சொன்னா கொடுத்துருப்பேனே. என்னை காவக்காக வச்சுட்டு போயிட்டியே ஆயிஷா.
கௌரி, நீ உன்னோட பொம்மையெல்லாம் கீழே அடிக்கவே, என்னோட பொம்மையில மேலே அடிக்க வைக்கிறேன்.
முடியாது, ஏன் பொம்மைக்கு தான் மேல இருக்கணும்.
சொன்னா கேளு, உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டி டாய்ஸுங்க, அதெல்லாம் கீழே தான் வைக்கணும்.
முடியாது, நான் தான் மேல வைப்பேன்.
சரியான அடங்கா பிடாரி.
நீதாடா அடங்கா பிடாரி.
சரி சரி, எப்படி வேணாலும் வச்சுக்க. ஈவினிங் தான் பூச்சை, நான் அதுக்குள்ள எல்லாத்தையும் மாத்திடுவேன்.
பாட்டி,
அடாடா அடாடா அடாடா, எதுக்கு இப்ப பாட்டியை கூப்பிடுறீங்க? மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
கௌதம் என்னோட டாய்ஸ் எல்லாம் கலைச்சிடுவேன்னு சொல்றான்.
ஏண்டா
இல்ல சித்தப்பா, இவ போய் சொல்றா.
ஏன்பா ஓம் பொம்மை ஏன் பொம்மைன்னு சண்டை போட்டுக்கிறீங்க? சாமி பொம்மைகளை எல்லாம் மேல் வரிசையில வைக்கணும். மற்றபடி இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கீழ் வரிசையில வைக்கணும். அப்புறம் மற்ற பொம்மைகளெல்லாம் நடுவுல அழகா வைக்கணும். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் வைங்க. வாங்க. இத பாரு, இந்த மாதிரி சாமி பொம்மைகளை இங்க வைக்கணும். பாத்து மெதுவா வா, கொண்டா.
இந்தாங்க சித்தப்பா.
பாத்து, அப்படிதான் கொண்டா.
எடை, இன்னும் எடை, மெதுவா பார்த்து இறங்க. ஆ, இதோ இந்த சாமி பொம்மை எடை. ஆ, கொண்டா. ஆ, வாங்க வாங்க. ம், கொண்டா. ம், ஆ, ம்.
இதான் சரியான நேரம். ஹாய் கௌதம்.
வா பாலு. ஹாய் பாலு. என்ன நேத்து டாய்ஸ் எடுத்துட்டு வந்து ஏமாந்து போயிட்டியா?
ஆமா கௌரி, ஆனா அதே பொம்மையோட திரும்பி வந்திருக்கேன்.
ஹாய்
ஐ, ரோபோட் பொம்மை.
ஹாய், ரோபோட் பொம்மை ரொம்ப அழகா இருக்குல்ல?
Thank you Balu.
ஆ
கியூட்டா இருக்குல்ல?
ம் சரி, கொலுல வைக்கலாம்.
ம்,
ஆ, வா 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 வா. ஆ, பார்த்து மெதுவாவே.
கௌதம், நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ம்
ஆச்சா?
ம்
ம்,
thank you Balu. நாளைக்கு நீ கண்டிப்பா கோலு பூஜைக்கு வந்துடுற.
ஓகே ஓகே ஓகே, பூஜை நேரத்துல உங்க வேலையை காமிச்சிருங்க. சரி, அப்ப நான் வரேன்.
ம்.
ம்.
சரி, எல்லாத்தையும் எடுங்க. ம், இதில் போடு.